நாங்கள் உண்மையிலேயே வந்து வடமாகாண கல்வி திணைக்களம் செய்த முறைகேடுகள் தொடர்பாகவும் அரசியல் பழிவாங்கல் தொடர்பாகவும் கௌரவ ஆளுநரால் வந்து தன்னிச்சையாக நிறுத்தப்பட்ட இடமாற்றங்கள் தொடர்பாகவும் தான் நாங்கள் வந்து இந்த போராட்டங்களை வந்து ஆரம்பித்து செயல்படுத்தினோம். ஆனால் இந்த ரெண்டு தரப்புகளுமே குரல் கொடுக்காமல் வந்து என்பிபியினுடைய தொழிற்சங்கம் வந்து மிக ஆர்வமாக வந்து இந்த தொழிற்சங்க போராட்டத்தை வந்து கொச்சைப்படுத்த வேண்டும் என்கின்ற கோணத்திலே வந்து நடைபெற்ற விதத்தினூடாக அவர்களும் தங்களுடைய நிகழ்ச்சிகளை வந்து பொதுமக்களுக்கும் உலகத்துக்கும் வந்து அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த விடயங்கள் தொடர்பாக தங்களுடைய அந்த முறைகேடுகள் எல்லாத்துக்குமே தங்களுடைய பின்னணிகள் இருப்பதாக வந்து அவர்கள் மிக வெட்ட வெளிச்சமாக அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் நினைத்தார்கள் இப்படியாக சொல்லி கொச்சைப்படுத்துவதன் மூலம் இந்த போராட்டத்தை பலவீனப்படுத்தலாம் என்று நினைத்த ஒரு இடத்திலே முழு சமூகத்திற்குமே வந்து அந்த போராட்டத்தினுடைய நியாயத்தன்மை தெரிந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய நிகழ்ச்சி நிரலுக்குள் நின்றுதான் கௌரவ ஆளுநர் செயற்பட்டிருக்கின்றார் என்ற விடயமும் வந்து மிக தெளிவாக வெளிப்பட்டிருக்கிறது. ஆகவே இதிலே நாங்கள் பெரிதாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை. நாங்கள் எதிர்பார்த்த ஒரு விடயம், அதாவது ஒரு தொழிற்சங்க கலாச்சாரத்துக்கால் வந்த ஜேவிபி அரசாங்கம் அவர்களுக்கு அந்த தொழிற்சங்க பலங்களையும் போராட்டங்களையும் வைத்துத்தான் ஒரு ஆட்சியை வந்து தாங்கள் கைப்பற்றி இருக்கின்ற நிலையிலே அந்த போராட்டங்களையும் அல்லது வந்து ஒரு எழுச்சிகளையும் வந்து தடுத்தால்தான் தாங்கள் நிலை பெறலாம் என்கின்ற அடிப்படையிலே வந்து ஒரு வன்முறையான ஒரு பாரதூரமான மனித உரிமை மீறல்களை கூட செய்து ஒரு நியாயமான கோரிக்கைகளையும் நசுக்குகின்ற கலாச்சாரத்தில் தான் அவர்கள் இருப்பார்கள் என்பது வந்து எங்களுக்கு ஒரு புதியதொரு விடயம் இல்லை, நாங்கள் எதிர்பார்த்த ஒன்றுதான். ஆகவே நாங்கள் இதுகளுக்கு வந்து பயந்து அல்லது வந்து இதுகள் இதுகளுக்கு அஞ்சி நாங்கள் வந்து செயல்பட போகிற ஒரு தரப்பல்ல. இலங்கை ஆசிரியர் சங்கத்தை பொறுத்தவரையிலே வந்து நாங்கள் எங்களுடைய பொறுப்பிலிருந்து ஒரு நிலையான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்கும் வரை வந்து நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுப்போம்.